ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணது எப்படி சொல்கிறது, ஒரு பொருளை வாங்கினது வீணாக போகல, அது கை கொடுத்துச்சு. அது என்ன பொருளுன்றதை பார்க்கலாமா? பொருளுன்றதோட அது ஒரு செடி. ஆமாம், இந்த செடி வாங்கினது உங்களுக்கும் தெரியும் நான் என்ன செடி வாங்கினேன் லாஸ்ட்டான்ட்டுன்னு. அது வந்து இப்போ காய வச்சுருக்குங்க. இவ்வளோ சீக்கிரம் காய வைக்கணும்னு யாருமே எதிர்பார்க்கல. அதே மாதிரி எண்ணில் பாதி வளர்ந்துச்சுங்க செடி. பாருங்கள், முதல் போட்டது நஷ்டமாக போகல. ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் ஏமாந்துட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ப்ளூ கத்திரிக்காய்ன்னு சொல்லி கொடுத்தாங்க, நாட்டு கத்திரிக்கான்னு. கடைசியில் அது பார்த்தாக்கா ஒயிட் கலர் கத்திரிக்காய் நீட்டாக வருது, பெங்களூர் கத்திரிக்காய் சொல்லுவாங்கள்ல அது. இதை ஒன்று மட்டும் ஏமாந்துட்டேன் நான். ஏன்னா இந்த கத்திரிக்காய் நாங்கள் இதுவரையும் செஞ்சதே கிடையாது. இதில் வந்து ஏமாந்துட்டேன். வாங்க பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை காய் வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் காயில் நிறைய தான் வைக்கிது. இது வரையும் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டது இல்லைங்க. இதில் இது இதில் ஒன்று ஏமாந்துட்டேன் நான். இந்த கத்திரிக்காய் நான் வாங்கவே மாட்டேன். சந்தையில் பார்த்தேன்னா கூட வாங்க மாட்டேன் நான். இங்கே பாருங்கள், இது இதுதான் லாங், இதுதான் ஃபஸ்ட்டு வச்சு காய். இதுதான் ஃபஸ்ட்டு வச்சுது. இது ஃபஸ்ட்டு, செகண்டு, இது மூணு. ஆ மூணு. இது இது ஒன்று பிஞ்சில் பிஞ்சாக தான் இருக்குது இன்னும். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏமாந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. செடி பாட்டு நல்லா வளருது. சரி இதுவும் செஞ்சு பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான். ஏன் அதான் கடவுள் சொல்லுவாங்க, எதையுமே விடக்கூடாது, எல்லாமே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க போல இது. ஐயோ, இது என்ன பறிச்சிட்டேங்க. இங்கே பாருங்கள், சீரியஸாகவே இந்த கத்திரிக்காய் நான் செஞ்சது கிடையாது. இது என்ன பண்ண போகிறோன்னு எங்களுக்கு தெரியல. நார்மலாக வைக்கிற மாதிரி வச்சு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேங்க. ஆனால் என்ன ஒன்று வாங்குனது வீணாக போல். நல்லா பெருசாக வளருதுங்க செடி. ஹைட்டு சுண்ட இது சுண்டைக்காய் செடி மாதிரி இன்னும் கொஞ்சம் வளர்ந்துக்கினே வரும் பழுகுது. அங்கே பாருங்கள், சுண்டைக்காய் செடி தப்பு செடி வந்துச்சுங்க, அதுவே வருது. ஏன்னா வீட்டாண்டி ஃபீல் பண்ணேன். இப்போ லாஸ்ட்டாக கூட நான் இருபது ரூபா கால் கிலோன்னு சொல்லிட்டு வாங்கிக்கணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சுண்டைக்காய்னாக்கா. என் தங்கச்சி பாருங்க, அதே மாதிரி விதை போட்டு வெள்ளரிக்காய் அங்கங்கே அது பூசணிக்காய், அது என்ன சக்கரை பூசணிக்காய், குட்டி குட்டியாக இருக்கும் அது. அது அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வெத்தலை செடியிலலாம் போட்டு வர வச்சுட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கெல்லாம் போட்டு வச்சுக்கிறா. போட்ட ஃபுல்லாக விதையுமே வந்துச்சு. அவளுக்கு கை ராசியானான்னு தெரியல, சீரியஸாகவே எல்லா விதையுமே வந்துச்சு. அடுத்தது தர்பூசணியும் உங்களுக்கு நொலாம் பழம் தான் சொல்லுவாங்க. நொலாம் பழமும் விதை வரும் உங்களுக்கு சீரியஸாகவே. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் இப்போ வந்து மூணு காய் கொடுத்துருக்கு. எப்படி கால் கிலோ வரும் காய். ஆனால் என்ன ஒன்றுன்னா, நம்ம வீட்டில் மருந்தே போடலைங்க. நாங்கள் இது செடியே கண்டுக்கல. முதல்ல நான் வாங்கின்னு வந்து வச்சுட்டு தண்ணி நான் எப்பயோ ஒரு வாட்டி தான் ஊற்றுறேன், என் தங்கச்சி தான் ஊற்றின்னு இருக்கிறா. ஆனால் அப்பவும் பார்த்தா மருந்தே போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பவும் பார்த்தா வந்துச்சுங்க. இதுக்கு வந்து நான் எந்த மருந்தும் போடல, எதுவும் போடல, ஒரே ஒரு சொத்தை கூட இல்லை பாருங்கள். காய் தெளிவாக இருக்குது. சிசர் காமிக்கும், காய் வந்து தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு சொத்தை கூட கிடையாது. அதே மாதிரி செடி மேலேயும் பாருங்கள், இலையுமே நல்லா இருக்குது.
இன்னும் பூ நிறைய இது பாருங்கள், பிஞ்சு நிறைய விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், வைக்கக்கூடாதா?
கை வைக்காத.
கை காமிக்கக்கூடாதாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியாது. கை காமிச்சாக்கா வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பாருங்கள், இன்னமும் பிஞ்சு விட்டுன்னு தான் இருக்குது. ஆனாலும் விட மாட்டேன் நான். அந்த செடி மறுபடியும் போய் அது எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சோ இங்கேருந்து கண்ணமங்கலம் சந்தையில் விற்கிறாங்க, அது வாங்கியே தீருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது விதை போட்டால் வரவே மாட்டேங்குது. நெக்ஸ்ட்டு வாங்கலாம். எங்கள் வீட்டாண்ட என் பொண்ணு விதை வாயில் இருக்கிற விதையை போட்டு அதுக்கி துப்பி வச்சா அது முளைஞ்சி பாருங்கள் காய் வைக்குது மாதுளம் செடி. வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மல்லிப்பூ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய பூ பாருங்கள்.
ம்.
இங்கே பாருங்க, நிறையவே பிஞ்சு விட்டுருக்கு. இது ஒன்று இங்கே பாருங்க, நிறையவே பிஞ்சு வச்சுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸாகவே சொல்கிறேன், இது அவளுக்கு சாப்பிட்றதுக்கு குத்தம் மாதுளம் பழம். அவள் சாப்பிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த சிகப்பலர் இது மட்டும் அதை சாறு எடுத்துட்டு அப்படியே எடுத்துன்னு வந்து மண்ணில் பொறுக்கி வச்சு செடி வளர வச்சு அவளே தான் நட்டாங்க. இந்த இந்த செடி நான் கூட நடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள், அவளே நட்டு இவ்வளோ ஹைட் வந்துச்சு. இது யாருன்னா எதிர்பார்ப்பீங்களா? நிஜமாலுமே வாயில் போகிற விதையை தூக்கி போட்டு அதை முளைய வச்சு அது இன்னைக்கு எத்தனை காய் கொடுத்துருக்கு பாருங்க. இதுக்கு முன்னாடி காயெல்லாம் வந்துச்சு, பிச்சு பிச்சு போட்டோம். ஏன்னா வேணாம் சின்ன செடியாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. இந்த டைம் தான் அப்படியே விட்டுருக்குறோம். எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் காய் தான். இங்கே பாருங்கள், சீரியஸாகவே நல்லா பெருசாக வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா போடுறோம். அதில் பார்த்தா இங்கே பாருங்கள், அதே மாதிரி வாழைக்கன்று புதுசாக நாங்கள் நட்டிருக்கோம். அங்கே பாருங்கள், அதுவும் நல்லா வருது. அங்கே தான் இன்னும் விதை நிறைய வந்துச்சு. இங்கே பிடிங்க தேடி தர்பூசணி
எல்லாம் கொடி அமி.
ஆ அது பிடிங்க கிடச்சிட்டு அது வேணாம்.
கிருஷ்ணா எங்கே போகிற?
அப்போ இங்கே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மல்லிகைப்பூ பாருங்கள். இப்போ சீசன் இல்லை, பூவும் சரியாக பூ பூக்குது. இருக்கிற பூவை பறித்து கூட எங்களால் தலையில் வைக்க முடியல, வேலை சரியாக இருக்குது. ஒரு நிமிஷம் உட்காரத்துக்கு இல்லை எங்களுக்கு டைம். பாருங்கள், நிஜமாலுமே கறிவேப்பிலை பாருங்கள் வெட்டி விட்டது, அதுவும் சூப்பராக வந்துச்சு. யாருக்குன்னா கறிவேப்பிலை வேணுமா சொல்லுங்கள், பார்சல் பண்ணி விட்றோம். இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பயுமே வருஷம் வருஷம் வெண்டைக்காவும் அவரைக்காவும் போடுவோம். இந்த வருஷம் வந்து வெண்டைக்காவும் அவரைக்காய் மட்டும் இருக்குது, அது கொடி மேலே போயிடுச்சு, வெண்டைக்காய் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, போட்டோம் வரல. அதனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஏமாந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சொல்கிறேன், ஆடி பதினெட்டுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் எல்லா செடியுமே போடுவேன். கவனமாக எல்லா செடியும் போட்டு அங்கங்கே இப்போவே பிளான் பண்ணிட்டோம் எங்கெங்கே எந்தெந்த செடி வரணும்னு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் செடி நட்டு உங்களுக்கு கார்டன் வீடியோ நான் காமிக்கிறேன். அதே மாதிரி என்னென்ன காய் அறுவடை பண்ணுறதும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது எந்த ஸ்டைலில் செய்கிறோன்னு உங்ககிட்ட காமிச்சிக்கிறேன். ஓகேங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் சப்போர்ட் இதே மாதிரியே கொடுத்துக்கினே இருங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி எங்கள் செடியெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரே ஒரு நாற்பது ரூபா கொடுத்து வாங்கியாந்து வச்சேன் ஒரு செடி. ஏன்னா இது நான் நினச்சிருந்தா பத்து ரூபா விதையில முடிச்சிருக்கலாம். இது என்னன்னா நான் விதை வந்து ம முள்ளு காய் மட்டும்தான் வருது விதை போட்டால், மற்ற காய் வரமாட்டேங்குதுன்னு சொல்லி இது இது வாங்கியாந்து வைக்கணும்னு நினச்சேன். கடைசியில் இதை நான் ப்ளூ காயின்னு நினச்சேன், ஏமாந்துட்டேன், வெள்ளை காய் ஆயிடுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, இதையும் செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ இவ்வளோ பெருசு நான் பார்த்ததில்ல, பார்த்துக்கிறேன் சந்தையில் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வாங்கவே மாட்டேன். இந்த டைம் இதை நான் செஞ்சு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் நாளைக்கா இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படி கால் கிலோ இருக்கும் இது காய். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? அப்போ தான் இதே மாதிரியே உங்களுக்கும் நான் டிப்ஸ் கொடுத்துக்கினே இருப்பேன். நான் நான் எதனா ஃபெயிலர் ஆனால் சொல்ல மாட்டேன், சக்ஸஸ் ஆனால் மட்டும் சொல்கிறேன். நான் ஃபெயிலர் ஆச்சுன்னா சொல்ல மாட்டேன். இங்கே பாருங்கள், ஜாதி மல்லி கூட தோத்துச்சு, ஆனால் நான் சொல்லலை. ஏன்னா மறுபடியும் வாங்கியாந்து வைப்பேன், நான் நிற்க மாட்டேன். தோத்துட்டுனா அந்த இடத்துல நிற்க நிற்கவே மாட்டேன். மறுபடியும் அதை ஜெயிச்சு ஜெயிக்கிற வரையும் அந்த இடத்துல ஓடிக்கினே இருப்பேன், சரிங்களா? எங்கள் வீடியோ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. உங்கள் சப்போர்ட் இதே மாதிரியே கொடுங்க. இது வந்து சீத்தாப்பழி மரம் எப்படி துளுக்காமல் இருந்துச்சு, பூவும் வச்சிருக்கு, பிஞ்சும் இருக்குது. அதே மாதிரி இலையும் பார்த்தா நல்லா துளுத்து வருது. இது வந்து கேன்சருக்குலாம் ரொம்ப ரொம்ப நீர் சத்து உள்ள பழம். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி இதெல்லாம் வந்து வச்சு வைங்க. எங்கள் வீட்டாண்ட பாருங்க, சீத்தாப்பழம் இருக்கும், கொய்யாக்காய் செடி, மாங்காய் செடியிலே ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. அப்புறமா நெல்லிக்காய், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராம் சீத்தாப்பழம் இப்போ தான் வச்சுருக்கோம், வந்துன்னு இருக்குது. மாதுளை மாயம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். உங்கள் வீட்டாண்டி இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வைங்க. இடம் வந்து உங்களை சுற்றி வந்து இயற்கை காற்று வந்துன்னே இருக்கட்டும், பச்சை பசேல்னு இந்த காற்றுலாம் வந்து சுவாசிக்கும் போது எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு உடம்பு நல்லது. அதனால் இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட இடம் தான் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு சும்மா நட்டுனே இருங்க. தண்ணி கொஞ்சம் வளர வரையும் தான் தேவைப்படும். அதுக்கப்புறம் நீங்கள் விட்டிங்கனாக்கா போதும். பாருங்கள், அதுவே இலை விழுந்துச்சு, அதுவே பூ வைக்குது, இப்போ அதுவே காய வைக்குது. நாங்கள் தண்ணியே ஊற்றுறது கிடையாது. அங்கேயும் அதே மாதிரி கொய்யாக்காய் செடி, மாங்காய் செடிக்கும் அதே தான் பண்ணுறோம். நெல்லிக்காய் செடிக்கும் நாங்கள் தண்ணி ஊற்றுறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டாண்ட வந்து நாங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செடி வச்சு மேலே ஏற்றி ஹைட் ஏற்றி விட்டேன். இதுக்கப்புறம் கீழே தான் சின்ன சின்ன செடியை வைக்கணும், சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பைங் ஃப்ரெண்ட்ஸ்.